தொடங்கலாம். உங்களுக்கான முதல் வாய்ப்பு. திரையில் முதல் எழுத்து.
பூண்டுகள்.
பூட்டுகள்.
பூதங்கள்.
பூதங்கள். பூதங்கள். கால வரையறை முடிந்தது. உங்க அணியினரை கேட்போம்.
பூகம்பம்.
பூகம்பம் என்று நினைக்கிறீர்கள். எங்க? ஆமா, உங்க அணியினர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அது பரவாயில்ல. அடுத்த சொல்லுக்கு முயல்வோம்.
உயிர்கள்.
உயிர்கள்.
உருவகம்.
உருவகம்.
உதாரணம்.
உதாரணம். ஆறு மதிப்பெண்கள். மகிழ்ச்சி. இதுவும் ஒரு நேரடி தமிழ் சொல் அல்ல. உதாரணம் என்பது வட சொல். நம்ம தமிழ் சொன்னா இதுக்கு இணையா என்ன சொல்லலாம்?
எடுத்துக்காட்டு.
எடுத்துக்காட்டு. அதுதான் நம்மளுடைய பயன்பாட்டில் இருக்கிற சொல். இது எல்லாருடைய வழக்கத்திலும் இருப்பதால் இதை கொடுத்திருக்கிறோம். அழகாக கண்டுபிடித்தீர்கள். இறுதி வாய்ப்பு.
வாகனம்.
ஐந்தெழுத்து சொல் வரணும் இல்லையா? வா.
வாய்க்கால்.
வாய்க்கால். அட்டகாசமான சொல்.
வாக்கியம்.
வாக்கியம். எட்டு மதிப்பெண்கள். வாய்க்காலில் ஈ இருந்ததனால் யா வந்தது, இக் கா இருந்ததுனால இக்கி வந்துருச்சு. உங்களுடைய வேலை எளிதாகிவிட்டது.